வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரு பிரதோஷம் எவ்வாறெல்லாம் கொண்டாடுகிறார்கள், இந்த பிரதோஷம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்ற காணொலியை பார்ப்போம். கபாலீஸ்வரர் கோயிலில் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருந்தேன், நைன்டீன் எயிட்டிஸில் இருந்து கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பிரதோஷங்களுக்கு போகிறதுக்கான ஒரு அருள் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டிஸில் இருந்து இன்று வரைக்கும் இந்த பிரதோஷம் அப்படின்றது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் இப்போ எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி தான் அன்றும் இருந்தது. நைன்டீன் எயிட்டிஸுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி நைன்டீன் எயிட்டிஸுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத மயிலாப்பூர் வாசிகள், கபாலீஸ்வரர் கோயிலில் தரிசனம் பண்ணுறவங்க பிரதோஷத்துக்கு எப்படி இருந்தது, ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்றத தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமாக இதே மாதிரி தான் அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. ஏன்னா பிரதோஷம் அப்படின்றது இப்போ ஒரு ரீசன்ட் இயர்ஸில் எல்லா கோயில்லையும் நம்மளால் பார்க்க முடியுது. மிக சிறந்த ஒரு சிவ வழிபாடு அப்படின்றத பக்த ஜனங்கள் புரிந்துக்கிட்டு எல்லா கோயில்கள்லையும், தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கோயில்கள்லையும் இந்த பிரதோஷ வழிபாடுன்றது ரொம்ப சிறப்பாக ஒரு சமீப காலமாக ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கபாலீஸ்வரர் கோயில், கற்பகாம்பாள் கோயில் மயிலாப்பூரில் ஒரு நாற்பது வருஷமாகவே எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி தான் அன்றும் மிக சிறப்பாக பிரதோஷ வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. ஸோ அந்த பதிவுடன் இந்த பிரதோஷம் அப்படின்றது ஏன் சிவனுக்கு அவ்வளவு விசேஷமானது அப்படின்ற விவரங்களையும் அறிந்து கொள்வோம். வாருங்கள். பிரதோஷம் என்பது சைவ சமயத்தில் சிவபெருமானை வழிபட உகந்ததாக கருதப்படும் காலமாகும். இப்பிரதோஷ காலத்தில் நிகழும் வழிபாடு பிரதோஷ வழிபாடு எனவும், பிரதோஷ தினத்தில் கடைபிடிக்கப்படும் விரதம் பிரதோஷ விரதம் எனவும் அழைக்கப்படுகின்றது. பிரதோஷத்திற்காக கூறப்படும் புராணக்கதையில் செல்வத்திற்காக அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் பொழுது ஆலகாலம் எனும் விஷம் வெளிப்பட்டது. அதற்கு அஞ்சி தேவர்களும் அசுரர்களும் சிவனின் சிவனிடம் தங்களை காக்கும்படி வேண்டினார். அவர்களுக்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தினை உண்டார். அவ்விஷம் சிவபெருமானின் வயிற்றினை அடையாமல் இருக்க அருகில் இருந்த பார்வதி சிவபெருமானின் கழுத்தினை இறுக்க பிடித்தார். இதனால் ஆலகாலம் சிவபெருமானின் கழுத்தினை நீளமாக மாறிவிட்டது. அதனால்தான் நீலகண்டர் அப்படின்னு சிவபெருமானுக்கு நம்ம பெயர் கொடுக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கோயில் பிரதோஷம். மயிலையே கையிலை, கையிலேயே மயிலை என்பது எவ்வளவு ஒரு அற்புதமான பாக்கியம். இதை பிரதோஷத்தை வந்து பிரதோஷம் அன்னைக்கு நாம் ரொம்ப சிறப்பாக அனுபவிக்கலாம். அவ்வளோ அதி அற்புதமாக இருக்கும் இத்திருக்கோயில். இதுவரைக்கும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கோயிலுக்கு பிரதோஷம் வராதவர்கள் தயவு செய்து இந்த காணொலியை பார்த்து நீங்கள் வர வேண்டும் அப்படின்ற ஒரு பெரிய ஆவலுடன் இந்த பதிவு. பிரதோஷமானது சனிக்கிழமை வந்தால் அதை சனி மகா பிரதோஷம் என்று சொல்கிறாங்க. ஸோ ஒரு சனி மகா பிரதோஷம் என்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் ஐந்து ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனை பெற முடியும் அப்படின்றாங்க. சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து வழிபட்டால் கிரக தோஷங்கள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும் அப்படின்றது ஐதீகம். இப்போ பிரதோஷம் அப்படின்னா என்ன டைம் அப்படின்னு பார்த்தோன்னா, மாலையில் சூரிய அஸ்தமன வேளையான மூன்றே முக்கால் நாழிகைகளை குறிக்கும். அதாவது நாலரை, சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு மணி வரை அப்படின்னு சில பேரும், ஏழு மணி, இரவு ஏழு மணி வரையும்னு சில பேர் சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நாலரைலேருந்து ஆறரை அப்படின்றத வச்சுக்கலாம் வேணா. ஸோ இந்த நித்திய பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்பது அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு நீதியாகவே வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த பிரதோஷமாக வர்ற ரொம்ப முக்கியமானது வளர்ப்பிறை, தேய்பிறை அப்படின்னு மாசத்துல ரெண்டு பிரதோஷம் வருகுது. ஸோ இந்த ரெண்டு பிரதோஷத்தை கண்டிப்பாக விரதம் இருந்து சிவனை வழிபட்டு அதுக்கப்புறம் உணவு உண்டால் ரொம்ப விசேஷமானது. அனைத்து பாவங்களும் சிவன் நமக்கு நிவர்த்தி பண்ணுகிறார் என்பது ஐதீகம். இப்போ ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு மயக்கம் தீர்ந்து எழுந்து நந்தியின் கொம்புகளுக்கு நடுவே கால் பதித்து நடனமாடிய நேரம் பிரதோஷ வேளை எனப்படும். அதே மாதிரி இதை பார்த்த தேவர்கள் மனவயம் நீங்கியது, மகிழ்ச்சி பிறந்தது. அதன் பின்னரே அவர்களுக்கு அமிழ்தம் கிடைத்தது, சாகாவரம் பெற்றனர். எனவே பிரதோஷ காலத்துல ஈசனை தரிசனம் பண்ணி மக்களுக்கு, பக்தர்களுக்கு பயம் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும் என்பது ஐதீகம். பிரதோஷ தினத்தன்று மாலையில் சிவ ஆலயங்களில் கூடும் கூட்டமே இதற்கு சான்று. சிவாலயங்கள் செல்லும்போது பிரதோஷ அன்னைக்கு குறைந்தபட்சம் கையில் மலர்களோ வில்வ இலைகளோ கொண்டு செல்லுங்கள். வில்வ இலைன்றது ரொம்ப விசேஷமானது. ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு பெரியவங்க வா வாக்கு அது. அதே மாதிரி திருமூலர் திருமந்திரத்தில் சொல்றாரு, யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு பக்தியோடு ஒரு வில்வ இலை சமர்ப்பித்தாலே ஈசன் மனம் மகிழ்ந்து கேட்கும் வரம் தருவார் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. இப்போ பார்க்குற கபாலீஸ்வரர் கோயிலில் மூன்று முறை உட்பிரகாரத்தை கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் உள்ளே சுற்றுவாங்க. ரெண்டாவது சுற்றும் போது தான் இப் இந்த மாதிரி ஒரு அற்புதமான தீப அலங்காரம் நடைபெறும். சனி பகவானுக்கு முன்னாடி இருக்கிற அந்த இடத்துல பண்ணுவாங்க. ரெண்டாவது சுற்று போது சில பேர் புரிகிறது கிடையாது, இன்னும் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அது ரெண்டாவது சுற்றுல தான் இந்த தீபாராதனை நடக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ பார்க்குறோம் இல்லையா, அதி அற்புதமான இந்த தீப ஆராதனை ரெண்டாவது சுற்று போது நடக்கும் சனி பகவான் சன்னதிக்கு முன்னால். இது பார்த்துட்டு சில பேர் கிளம்பிடுவாங்க. ஆனால் முடிந்தவங்க மூணு ரவுண்டையும் பார்த்து மூணாவது ரவுண்டு கம்ப்ளீட் பண்ணுறப்போ பிரதோஷ மண்டபத்தில் பெரிய ஒரு ஆராதனை பண்ணுவாங்க. அதையும் தரிசனம் செய்து செல்ல வேண்டும். கோவிலுக்கு வில்வ இலை சமர்ப்பித்தல் சிறப்பு அப்படின்னு சொன்னோம். வாய்ப்பிருப்பவர்கள் நந்தியின் அபிஷேகத்துக்கு உரிய பொருட்களை சமர்ப்பிக்கலாம். பசும்பால் மிகவும் சிறந்தது. நெய், தேன், சந்தனம், மஞ்சள் சமர்ப்பணம் செய்வது மிகுந்த நற்பலன்களை தரும். தவறாமல் திருமுறைகளை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த வேளையில், பிரதோஷ வேளையில் சிவபுராணம் பாராயணம் செய்வது மிக மிக சிறந்தது. மகா பிரதோஷ காலத்தில் ஒரு முறை பாராயணம் செய்தாலே பல நூறு முறை பாராயணம் செய்த புண்ணிய பலன் கிடைக்கும். அப்படின்றதுனால கண்டிப்பாக நமது திருவாசகம், சிவபுராணம், மாணிக்கவாசகர் அருளி செய்த சிவபுராணத்தை இந்த டைமில் படித்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே பிரதோஷ வேளையில் விளக்கேற்றி சிவபுராணமும் திருக்கோளறு பதிகமும் பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் வீட்டில் செல்வமும் உணவும் என்றென்றும் நிறைந்திருக்கும். ஒருபோதும் தரித்திரம் அண்டவே அண்டாது. மாறாக அந்த வேளையில் வீட்டில் செய்யக்கூடாத சிலவற்றை அறிந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பிரதோஷ வேளையில் உறங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் சனி மகா பிரதோஷ வேளையில் உறங்குவது பாவமாகிவிடும். அதனால் கண்டிப்பாக விழித்திருந்து சிவ தியானம் செய்தலே புண்ணியம் என்கிறார்கள். கபாலீஸ்வரர் கோயிலில் பிரதோஷ மூன்று முறை சுற்றிய பின்பு இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கும். கபாலீஸ்வரருக்கு அந்த அபிஷேக பாலை முருகன் சன்னதிக்கு முன்னாடி ஒரு சிவபக்தர் என்றென்றும் வழங்கி கொண்டிருக்கிறாங்க, பெரிய கைங்கரியமாக. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வரும்போது நமக்கு பிரசாதம் கிடைக்கும். ஓம் நம சிவாய.